அனைவருக்கும் குருவே சரணம். குரு தவசுதநாதர் அவர்கள் கூறும் பாரதி அல்லால் வேறெவர், பாரதி அல்லால் வேறெவர். பாட்டுக்கு பாரதி, பாட்டுக்கு பாரதி, பசுந்தமிழ் ஏட்டுக்கு யார்கதி? நோன்புக்கு உணவு விட்டார் பேணும் நலமுறுதி, பேணும் நலமுறுதி. கேட்டு பெற்றதன் பிணையெல்லாம் தோற்றுவிட்டார், கேட்டு பெற்றதன் பிணையெல்லாம் தோற்றுவிட்டார். தோக பேரானந்தம் தொகுப்பில் ஆடவும் அல்லுரு பேரும் ஆய நடையிடவும் பெய்தலறியா சேற்றுக்குள், பெய்தலறியா சேற்றுக்குள் செருகிய செந்தாமரை ஊன்றிய விரதத்தானை ஊக்கம் பெறும் யாவரும் விளைநிலத்தாய் நோக்கத்தில் கண்ட வன்மம் யாரேனும் விளக்கமேற்ற, யாரேனும் விளக்கமேற்ற பெருவரியா யோகம் அடைவானும், பெருவரியா யோகம் அடைவானும். வேண்டினன் வேண்டினன் வியசனம் செய்யும் நோக்கத்துடன், வேண்டினன் வியசனம் செய்யும் நோக்கத்துடன் சோசனம் கண்ட மேனியும் மெட்டுக்கட்டுக்கு சேர்ந்த கணையாழ் போல் வியாபார விந்தைக்குள் மயங்கி, வியாபார விந்தைக்குள் மயங்கி செல்வதும் சொல்வதும் சோம்பேறி பூனையின் சொல்லதிகாரம் காட்டும் இவ்வுலகில், சோம்பேறி பூனையின் சொல்லதிகாரம் காட்டும் இவ்வுலகில் வந்தாரும் வீற்றிருப்புக்குள் கவிதெழுதி கண்ணம்மாள் பாரதி கவிபாட, கண்ணம்மாள் பாரதி கவிபாட புதுயுகம் காணலாம், கண்ணம்மாள் பாரதி கவிபாட புதுயுகம் காணலாம். அனைவருக்கும் குருவே சரணம்.